கொள்கின்றோம். அதே நேரத்தில் பிஜேபி ஆட்சி அமைக்க வழிகாட்டக்கூடிய, ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய தவெக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் செயல்படுகின்றன. இந்த கட்சிகள் ஓட்டுகளை பிரிப்பதன் மூலம் பிஜேபி கூட்டணி கட்சி அல்லது அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஆட்சிக்கு வந்தது என்று சொன்னால் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகம் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும் என்பதை மக்கள் உணர்வார்கள். எனவே பிஜேபி கூட்டணி ஆட்சிக்கு வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ வேண்டும் என்று சொன்னால் ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் இருக்க வேண்டும், சந்தர்ப்பவாத கூட்டணிகளுக்கு வாக்களிக்காமல் இருக்க வேண்டும். யாருக்கு வாக்களித்தால் தமிழகம் சிறப்பாக இருக்கும் என்பதை தமிழக மக்கள் அறிவார்கள். அதை உணர்ந்து அவர்கள் வாக்களிக்க வேண்டும்.
தாய் தமிழர்களுக்கு புரட்சி வணக்கம். இந்த காணொலி எதற்கென்றால், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் 5வது பொதுக்கூட்டம் நடத்தினார்கள். அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்படுத்தினார்கள். அதில் அவர்கள் கூறிய கருத்து, அவர்களுடைய தீர்மானங்கள், கோரிக்கைகளை கூறினார்கள். அதன் பிறகு அரசியல் பதிவுகளையும் கூறினார்கள். அவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் போதே அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் உள்ளது அவர்களுடைய தேவைக்காக என்று கூறினார்கள். இரு கட்சியின் பெயரை பயன்படுத்தி வாக்குகளை ஓட்டுகளை பிரிக்கின்றார்கள் என்று கூறினார்கள். அதில் நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்தினால் எனக்கு ஒரு சந்தேகம். பாய், தேர்தல் நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்காரங்க யாரும் பள்ளிவாசல் சென்று கண்டிப்பாக நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தணும் எந்த ஒரு இடத்துலையும் பயன்படுத்த கூறவே கிடையாது. நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை கோட்பாடு பிடித்தவர்கள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறாங்க. வாக்கு செலுத்த என்பது அவர்களுடைய பிரியம். யாருக்கு வேணாலும் செலுத்தலாம். திமுக, அதிமுக, பாஜக, தவெக, நாம் தமிழர் கட்சி, சுயேட்சை வேட்பாளர் யார் யாருக்கு வேணாலும் வாக்கு செலுத்தலாம். அது அவர்களுடைய பிரியம். இவ்வளவு இஸ்லாமிய அமைப்பு இருக்குது, இஸ்லாமிய கட்சிகள் இருக்குது, இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்குது. எத்தனை பேர் வந்து இன்றைக்கு சிறுபான்மையினர் மக்கள் என்று குறிப்பிட்டு அவர்களை சிறையில் அடைத்து வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கள் எத்தனை பேர் குரல் கொடுத்திருக்கார்கள். நீங்கள் கூறும் வாக்கை பிரிக்கினார் என்று நீங்கள் பயன்படுத்தும் எங்களூர் அண்ணன் செந்தமிழ் சீமான் தான் ஒரு வாரத்துக்கு முன்பாக இஸ்லாமிய சிறைவாசிகள் பொதுக்கூட்டம் நடத்தினார். அதில் நீங்கள் வந்து யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்கப்பா, உங்கள் ஓட்டே எனக்கு வேணான்னு சொல்லியிருந்தார். அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்க ஆசைப்பட்றேன். நீங்கள் பேசிய காணொலியை நான் மேலே பதிவிடுகிறேன். அங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசிய பதிவை நான் கீழே பதிவிடுகிறேன். நீங்கள் இவை இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே புரியும் யார் வாக்கை பிரிக்கின்றார்கள் என்று. வாக்குக்காக மட்டுமே சிறுபான்மையினர் மக்கள் என்று அவர்களே பயன்படுத்தி கொண்டு, சிறுபான்மையினர் பாதுகாவலர் என்று அவர்களே அவர்களுக்கு ஒரு பெயரை சூட்டிக்கொண்டு நம் மக்களை இந்நாள் வரையிலுமே ஒரு சில தேவைகளை அவர்கள் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். எனக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் இத்தனை கட்சியை கூறினீர்கள், ஏன் திமுக என்ற ஒரு கட்சியின் பெயரை பயன்படுத்தவில்லை? நீங்கள் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்கிறீர்களா என்று எனக்கு ஒரு சந்தேகம். அவ்வாறு சேகரித்தால் உங்களுக்கு ஒரு கருத்தை நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் சகோதரர். என்னவென்றால், தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே அவை குறிப்பு, சட்டமன்ற அவை குறிப்பு 1999 மார்ச் 23 அன்று தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ஆளுநர் சரண் அவர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று அன்றைக்கு உள்ளே பதிவு செய்தார். அதன் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஒரு முறை இருமுறை அல்ல, 6 முறை குறிப்பிட்டுள்ளார். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தமிழகத்துக்குள் முதல் முதலாக பிஜேபி என்னும் பாஜக கட்சியை யார் தமிழகத்தில் உள்ளே கூட்டு வந்தார், அவர்களுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். RSS இயக்கம் என்பது தீவிரவாத இயக்கம் அல்ல, அது ஒரு நல்ல இயக்கம் தான் என்று கலைஞர் கருணாநிதி தான் கூறியுள்ளார். அதையும் நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்பதையும் இந்த காணொலியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரு காணொலியை நான் மேலே பதிகிறேன். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அவர்கள் கூறிய பதிவை மேலேயும், இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு பொதுக்கூட்டம் நடத்தி எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசிய காணொலி கீழே பதிவிடுகிறேன். நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு ஒரு கடைசி சந்தேகம். ஒரு கடந்த ஒரு 15 வருஷமாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. இந்த 2021 தேர்தலில் சரி 117 ஆண்கள் 117 பெண்கள் நிறுத்துறாங்க. அதே போல் எங்கள் அண்ணன் சீமான் வந்து 5-6 வேட்பாளர் இஸ்லாமிய வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க. 26 தேர்தலையும் நிறுத்தியிருக்காங்க. திமுகவில் எத்தனை இஸ்லாமியர் வேட்பாளர் இருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். கடைசியாக புனித போராளி அகமது அலி ஹெச் பழனி பாபா அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி எத்தனை முறை நடத்துகிறாங்க? சரி, நினைவேந்தல் நடத்தவில்லை. அவர்களுடைய மையத்தை அடக்கம் பட்டிருக்க அந்த இடத்திலே ஒரு மணிமண்டபம் கட்டித்தர என்ன அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி கட்டியிருக்காங்க. இரட்டலை சின்னம், அதாவது அதிமுக கட்சி வந்து அம்மா ஜெயலலிதா அவர்கள் கட்டியிருக்காங்க, எம்ஜிஆர் கட்டியிருக்காங்க, அண்ணாவுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. பழனி பாபா அவர்களுக்கு கட்டுறதுக்கு என்ன என்று எனக்கு ஒரு சந்தேகம். உங்களின் சிறுபான்மையின் பாதுகாவலர் ஐயா மு க ஸ்டாலின் எந்த இடத்துலையும் நான் வந்து மணிமண்டபம் கட்டேன்னு ஒரு பதிவு கூட தள்ளலை. ஆனால் எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக ஐயா பழனி பாபாவிற்கு நாங்கள் மணிமண்டபம் கட்டுவேன் என்று கூறியுள்ளார் என்பதை இந்த கருத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
திமுக தான் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு பாதுகாப்புனா, அப்ப அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு இல்லையா? அப்ப இயேசு நமக்கு பாதுகாப்பு இல்லையா? இந்த கருணாநிதி அவர் மகனும் இந்த உதயநிதி தம்பி தான் உங்களுக்கு பாதுகாப்பா? அப்ப அல்லாஹ் பாதுகாக்க மாட்டார்ல, அவர் பாதுகாக்க மாட்டார். உலகத்தையே பாதுகாக்க அல்லாஹ் உங்களை பாதுகாக்க மாட்டார். இவங்க தான் பாதுகாக்கணும். அப்படிதானே சொல்லுங்க? எப்படி நீ நடக்கும்போது உன் முன் நடக்கிறேன் என்று இயேசு சொன்னது பொய். அப்ப உங்களுக்கு முன்னாடி இயேசு போல ஸ்டாலின் தான் பரவாயில்ல. எப்படி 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 எடுக்கிறது இதை? எப்படி எடுக்கிறது பாருங்க. ஐயா ஐயா, நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், எனக்கு நீங்க தயவு செய்து ஓட்டு போட்டாதீங்க, உங்களை கெஞ்சி கேட்கறேன் போட்டாதீங்க.